அற்புத தேவனாம் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களை இந்த நாளிலே வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். யாத்திராகமம் பதினான்கு பதிமூன்று. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காணமாட்டீர்கள். அமேன். Exodus chapter fourteen verse thirteen. And Moses said to the people, Do not be afraid, stand still and see the salvation of the Lord, which he will accomplish for you today. For the Egypt, Egyptians whom you see today, you shall see again no more forever. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் உங்களையும் என்னையும் அவர் நிச்சயமாய் ரட்சிப்பார். எப்பொழுது ரட்சிப்பார்? நீங்களும் நானும் ஆபத்தில் இருக்கின்ற போது, நீங்களும் நானும் பாடுகளின் ஊழாய் கடந்து கொள்கின்ற போது, உங்களுக்கும் எனக்கும் என்ன செய்வதென்றே தெரியாதிருக்கின்ற போது, ஆண்டவரே என்னை காப்பாற்றும் ரட்சியும் என்று பேதுரு அப்படிதான் கதறினார். இயேசுவை நோக்கி கூப்பிட்டார். அந்த நேரத்தில் ஆண்டவர் தன்னுடைய கரத்தை நீட்டி பேதுருவை அவர் கர கடலிலிருந்து அவர் தூக்கினார். அந்த கரம், அந்த நீதியின் வலது கரம் இன்னும் உங்களையும் என்னையும் ரட்சிக்கும்படியாய் இருக்கின்றது. ஆமேன். நீங்களும் நானும் பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு எதிராக வருகிற, நமக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத ஒவ்வொரு பிசாசின் கிரியைகளை அவர் நிர்மூலப்படுத்துவார். ஆம், நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி நீங்கள் என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் இந்த நாளிலே சந்தித்து வருகிற வேதனைகள், வியாதிகள், பாடுகள், போராட்டங்கள், இழப்புகள் எல்லாவற்றையும் அவர் முறியடிக்கப் போகிறார். வேதம் சொல்கிறது, கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே என் ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன் என்று வேதம் சொல்வது போல கர்த்தருடைய நாமத்தை நாம் உயர்த்துகின்ற போது, மகிமை செலுத்துகின்ற போது, தேவன் உங்களையும் என்னையும் எல்லா சூழ்நிலையிலிருந்தும் அவர் மாற்றி போடுவார். இஸ்ரவேல் ஜனங்களை அற்புதமாய் அவர் வழி நடத்தினார். அவர்களுக்கு முன்பாக சமுத்திரங்கள் இருந்தது, அவர்களுக்கு பின்பாக எகிப்தின் சேனை வந்தது. ஆனாலும் அவருடைய பலத்த கரம், அவருடைய வல்லமையின் கரம் அவர்களை அற்புதமாய் வழி நடத்தினது. ஆமேன். வேதம் சொல்கிறது, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞனின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன் என்று. எனக்கு பிரியமான தேவஜனமே, உங்களுக்கும் எனக்கும் விரோதமாக உருவாக்கப்படும் எல்லா ஆயுதங்களும் வாய்க்காமலே போகும்படியாய் கர்த்தர் செய்வார். ஆமேன். நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகள், அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளைகள், அவருடைய சித்தத்தின்படி உங்களையும் என்னையும் அவர் தெரிந்தெடுக்கிறார் தெரிந்தெடுத்திருக்கிறார். எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். நம்பி விசுவாசிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. எங்கள் ரட்சிப்பின் தேவனே, எங்களுக்கு துணையானவரே, எங்கள் எங்களுடைய சத்துருக்களை நீர் முன்னின்று சத்துருவை நீ ஜெயிக்கிற தேவனே, உமக்கு நன்றி ராஜாவே. இன்று காண்கிற எகிப்தியரை இனி ஒருவரும் காணாதபடி அப்பா ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே நீர் வெற்றியை கொடுக்க போறதுக்காக உமக்கு நன்றி. நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.